Hi friends, welcome to Geetha Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, காலையில் லஞ்ச் பாக்ஸும் முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, நிலங்கு மாவு இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, இன்ஸ்டன்ட் புளி சாத பவுடர் இருக்குது, வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது, அதுக்கப்புறம் தாளிப்பு வடகம் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தக்காளி தொக்கு செய்யறதுக்கு முன்னாடி அப்பளத்தெல்லாம் வறுத்து வச்சிடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தக்காளி தொக்கு செய்ய போகிறோம். தண்ணி காயுது, அரிசி ஊற போட்டிருக்கேன். இப்போ தக்காளி தொக்கு பண்ணலாம் ரொம்ப நேரம் ஆகாது. கொஞ்சமாக கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பச்சை மிளகாய், கருவேப்பிலை, 3 பெரிய வெங்காயத்தை சாப்பரில் போட்டு எடுத்திருக்கேன். டைம் இருக்கும் போதெல்லாம் சாப்பரில் போட மாட்டேன், கையிலே வெட்டிடுவேன். என்னடா எடுக்கணுமே அப்படின்ட்டு. அந்த பெரிய மிஷின் கரண்ட்டில் போடுற சாப்பர்லாம் நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது. வாங்கி ஒரு 2 தடவை தான் யூஸ் பண்ணேன், அதோட யூஸே பண்ணலை. இவர் அப்புறம் அப்பப்போ கேட்பார், யூஸ் பண்ணுறியா அப்படின்னு. பண்ணுறேங்க பண்ணுறேங்க, கண்ணுக்கு முன்னாடியே தெரியலையே அப்படின்னு. உப்பு அது என்னமோ சாப் பண்ணுறது ரொம்ப பிடிக்குமா, அதனால் நான் வந்து கத்தியில் சாப் பண்ணுறதுக்கு தான் பார்ப்பேன். ஒன்று வந்து இந்த கையில் இழுப்பாங்கள்ல அந்த சாப்பர், அதுவும் வாங்கி வச்சுருக்கேன். இன்றைக்கி அதுதான். இனிமேல் ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்கல்ல, நம்மளுக்கு எப்படி ரெடி பண்ணாலும் டைம் ஆகிடும். அதனால் ஒரு 3 வெங்காயம் அந்த சாப்பரில் தான் சாப் பண்ணி போட்டிருக்கேன். பசங்கள்லாம் கொஞ்சம் ஸ்கூல் போயிட்டாங்கன்னா அப்போ டைம் கிடைக்கும். மாங்காய் ஊறுகாய் போட்டு வச்சுட்டா நல்லாயிருக்கும். ஒரு 1.5 கிலோ 2 கிலோ வாங்கினேன். 2 மாங்காவை எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கிறது, சாம்பார் ஏதாச்சும் எடுத்துக்கலான்ட்டு. மீதி ஒரு 4 மாங்காய் பெருசாக இருக்கிறத எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கட்டும், அரிசி கழுவி போடணும். தக்காளியை வந்து கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சா பார்க்கலாம்.
ரொம்ப ஈஸியாக எங்கள் அம்மா ஸ்டைல் இது, டக்குன்னு செஞ்சுருவாங்க. இதை நம்ம எங்கேயாச்சும் வெளியே போனோன்னு வச்சுக்கோங்க, தக்காளி சாதம் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போனால் ரொம்ப பிடிக்கும். இந்த குக்கரில் செய்கிறதோட இந்தமாரி தக்காளி தொக்கு ரெடி பண்ணி செய்யும் போது ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே தக்காளி தொக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ரெட்டில் வச்சு சாப்பிடுவானுங்க, சப்பாத்திக்கு சாதம் மிக்ஸ் பண்ணால். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இந்த தக்காளி 200 ரூபா 250 ரூபா வரும்போது பசங்களுக்கு ஒரு தக்காளி போட்டு நான் தக்காளி சாதம் செஞ்சுருக்கேன். நல்லா காரம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு குக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக ரெடி ஆகிடும் தக்காளி தொக்கு. அப்படியே தொக்காக உங்களுக்கு நல்லா வந்துடும். நான் இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் தக்காளியை வைக்கிறதில்ல, ஏன்னா தக்காளி தொக்காவே வரமாட்டேது, டேஸ்ட்டே இருக்க மாட்டேது. அதனால் நான் வெளியவே வச்சுக்கிறது, பார்த்து பார்த்து எடுத்துக்கிறது. 1 2 வேஸ்ட்டாக தான் ஆகுது, இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு வெளியே தான் வச்சுக்கிறது. இப்போ பாருங்கள், நான் தண்ணி ஊற்றலை. இப்படி மிக்ஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் வரும். இப்போ அரிசி கழுவி போடணும், ஓகேவா? இப்போ வந்து நடுவில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரிசி கழுவி போட்டாச்சு. கொஞ்சம் நடுவில் நடுவில் மிக்ஸ் பண்ணாதான் அடி பிடிக்காமல் வரும். ஏன்னா நம்ம தண்ணியும் ஊற்றலையா, சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா குழஞ்சி வரும் உங்களுக்கு. அப்படியே கொஞ்சம் இப்போ வந்து பசங்களுக்கு நெல்லிக்காய் மோர் கலந்துடலான்னு சொல்லிட்டு அப்படியே காலையிலேயே போட்டுட்டா நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். அதுக்கு ஒன்றும் இல்லை, எப்பயும் போல தான் நெல்லிக்காய், தயிர், உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, மெயினாக நெல்லிக்காய் போட்டு மிக்சியில் நல்லா போட்டு டர்ருன்னு அரைச்சிட்டு வடிகட்டி கொடுத்தா சூப்பராக இருக்கும். முடி கொட்டுறவங்க, ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, பாதம் வலி இருக்கிறவங்க, கை கால் வலி இருக்கிறவங்கலாம் கண்டிப்பாக நீங்கள் இந்த நெல்லிக்காய் மோரை ட்ரை பண்ணி பாருங்கள். மோரே இல்லைனாலும் தேங்காய் ஒரு 2 பத்தை போட்டு அரைச்சி குடிச்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து சாதம் மலர்ந்துடுச்சு, ஒரு 2 செகண்டில் வெந்துடும், வடித்து விட்டுடலாம், ஓகேவா? இந்த பக்கம் தக்காளி தொக்கு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. தக்காளி எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் கூட உங்களுக்கு அடியும் பிடிக்காது. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஊற்றிக்கோங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. இதில் நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க கரம் மசாலா எப்படி அரைக்கிறதுன்னு. எனக்கு இருக்குது, அரைக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அவ்வளோதான், ஒரு 2 செகண்ட் இருக்கட்டும்.
இப்போ வந்து நம்மளுக்கு தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், தக்காளி தொக்கு மூடி வச்சிடலாம். இப்போ சாதத்தை வடிச்சிடலாம். ஆற வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். தொக்கை கொஞ்சம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி மதிய சாப்பாடு நம்மளுக்கு இதுதான். ஏன்னா எனக்கு கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது. அதனால் சிம்பிளாகவே முடித்தாச்சு. பசங்களுக்கு சாப்பாடு கட்டிட்டு நம்ம ஊறுகாய் வேலையை முடிச்சுட்டு தான் போகணும். நல்லா சுட சுட இருக்குது. கொஞ்சம் மண் சட்டியில் பக்குவமாக வடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, கிளறதுக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஆற வச்சு கட்டினா நல்லாயிருக்கும். இப்போ டைம் இல்லாத பட்சத்தில் நான் அப்படியே தான் மிக்ஸ் பண்ண போகிறேன். எனக்கு சாப்பாட்டில் உப்பு போட்டு பழக்கம் இல்லையா, எனக்கு நாவுமே வர மாட்டுது. ஓகேவா? அதனால் எப்படியும் உப்பு கம்மியாக தான் இருக்கும், சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பசங்களுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நேரம் சாதம் பசங்களுக்கு வரைக்கும் கொஞ்சமாக வடித்து மிக்ஸ் பண்ணுவேன். இந்த பாஸ்மதி ரைஸ்லலாம் வந்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்தமாரி மிக்ஸ் பண்ணுவேன். சாப்பாட்டு ரைஸ்லேயுமே இருக்குது. நானும் நினைப்பேன், மறந்துடுவேன். இந்தமாரி தக்காளி தொக்கு ரெடி பண்ணி தக்காளி சாதம் யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு ஆற வச்சு இன்னும் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா பள பள பளன்னு வரும். இப்போ சூடாக இருக்கிறனால உங்களுக்கு இந்தமாரி இருக்குது. ஓகேவா? இதுவே வந்து இப்போ நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வரும், 5 நிமிஷம் ஆற வச்சுட்டு தான் கட்ட போகிறேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதில்ல. ஓகேவா? சூப்பராக இருக்கும் தக்காளி சாதம். இப்போ பசங்களுக்கு கட்டிட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு கட்டியாச்சு. இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், எதுக்கும் ஒரு தடவை உங்கள்கிட்ட காட்டிடுறேன். பசும் தயிர் வீட்டில் போட்டது, உப்பும் மஞ்சத்தூள், நல்லா கை நிறைய கொத்தமல்லி, கை நிறைய கருவேப்பிலை, ஒரு 5 நெல்லிக்காய், நல்லா பெரிய துண்டாக இஞ்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சளி பிடிக்காது. ஓகேவா? ஏன்னா நெல்லிக்காய் வந்து கோல்டு, நிறைய பேர்த்துக்கு சீதளம் பிடிக்கும்னு சொல்லுவீங்க, அதுக்கு தான் இஞ்சி சேர்க்கறது. இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
வடிகட்டுறதா இருந்தாலும் வடிகட்டிக்கலாம், அப்படியே குடிக்கிறதா இருந்தாலும் குடிச்சிக்கலாம். நான் வந்து பசங்கள்லாம் குடிக்கிறதுனால கண்டிப்பாக வடிகட்டி தான். உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ தயிரை ஊற்றிடலாம். இன்னும் வீட்லேயே பசுந்தயிர் போட்டு அடிக்கும் போது வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உடம்புக்கு நல்லது. எல்லா சத்துமே இருக்குது இதில். முருங்கைக்கீரையில் எவ்வளோ சத்து இருக்குது, அந்த சத்தெல்லாம் இதில் இருக்குது. கண்டிப்பாக முருங்கைக்கீரையும் நீங்கள் நல்லா கழுவிட்டு வீட்லேயே உணர்த்தி டெய்லியுமே அரை ஸ்பூன் தண்ணியில் கலந்து குடிச்சிருங்க. இந்த பாருங்கள், நான் பக்கத்துலேயே வச்சுப்பேன். டெய்லியுமே குடிக்கிறது. காலையில் குடித்தா உங்களுக்கு கை கால் வலி, மூட்டு வலி, பாதம் வலி மெயினாக வராது. ஓகேவா? இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன், ஏன்னா மேலே தெரிக்கும்ல. இங்கே பாருங்கள், அரைச்சிட்டு திருப்பி ஊற்றிக்கலாம், தேவைன்னா ஊற்றிக்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வடிகட்டிக்கலாம். இதே வந்து ஐஸ் டியூப்பில் போட்டு டைம் இல்லாதவங்க டெய்லியுமே ஒரு 3 3 அதில் லெமன் கூட சேர்த்துக்கிறாங்க. நான் லெமன்லாம் சேர்த்துக்கல இது வரைக்கும். மோர் இல்லாமல் நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். அந்தமாரி ஐஸ் ஃப்ரீசரில் வைக்கிற மாரி இருந்தால், இப்போ டெய்லியும் வேலைக்கு போகிறவங்களாம் இதை அடித்து குடிக்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க வீட்டில் இருக்கும் போது மோருக்கு பதில் நீங்கள் தேங்காய் பத்தை போட்டு அரைச்சி ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா டெய்லியுமே ஒரு 3 3 எடுத்து சுடு தண்ணியில் கலக்கி குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் வந்து ரெகுலராக எடுக்கிறதுனால இப்போ இல்லை, எனக்கு அம்மா இருக்கும் போதே இது வந்து ஏமா ரெண்டுமே வந்து எனக்கு சிசரைன் தான். கண்டிப்பாக வந்து எனக்கு பாதம் வலி இருந்தது, கை கால் வலியெல்லாம் இருந்தது, முடி கொட்டுற பிரச்சனை நிறையவே இருந்தது. ரெண்டாவது டெலிவரிக்கு எனக்கு இருந்தது, நிறையவே இருந்தது. இப்போ வந்து இது திக்காக இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். நீங்கள் ஃப்ரீசரில் வைக்கிற மாதிரி இருந்தால் தண்ணி கலக்கக்கூடாது, அப்படியே கொஞ்சமாக ஃபஸ்ட்டு இதுவே போதும் உங்களுக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு தான் குடிப்பீங்க. அதனால் கொஞ்சம் திக்காக ஊற்றினா நல்லாயிருக்கும். நான் ட்ரை பண்ணிட்டு தான் நான் கரெக்டாக அந்த வெயில் டைமில் நான் இது கண்டிப்பாக ஒரு 6 மாதத்துக்கு எடுத்துப்பேன். எனக்கு சேர்ந்துக்கும், மழை டைமில் கூட நான் குடிப்பேன். சேராதவங்க சொல்கிறேன். இந்த பாருங்கள், 1 2 அரையாமல் இருக்குல்ல, அதையும் போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். குடிக்கவும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. சூப்பராக நெல்லிக்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, மஞ்சத்தூள், உப்பு போட்டு குடிக்கும் போது வேறு லெவலில் இருக்கும்.
உங்களுக்கு மோர் போடும் போது ஒரு டேஸ்ட் இருக்கும். இதுவே வந்து தேங்காய் சேர்க்கும் போது அது ஒரு டேஸ்ட் இருக்கும். உண்மையாகவே அது ரொம்ப நல்லாயிருக்கும் தேங்காய் போடுறது. நான் சமைக்கும் போது துருவன தேங்காய் கண்டிப்பாக இருந்துச்சுன்னா தேங்காய் சேர்த்துப்பேன். ரொம்ப சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஒரு ஆளுக்கு ஒரு அரை தேங்காய் பத்தை இந்த கரண்டி அளவு சேர்த்தாவே போதும். அவ்வளோதான். இதெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. செடிக்கு மக்க போட்டுருவேன் நான். மக்க போடுறதுனால தான் எனக்கு நிறைய செம்பருத்தி ஒரு நாளைக்கு கொடுக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்கா? இப்போ பசங்களுக்கு கொடுத்துடலாம். விட்டுக்கோங்க. சூப்பரான நெல்லிக்காய் கருவேப்பிலை ஜூஸ், மோர் போட்டிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் பசு மோர் போட்டதுனால வெண்ணெய் மாரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.